ஹாய் எவ்ரிவான், இன்றைக்கி நாம் ரொம்ப ஹெல்த்தியான பூண்டு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்பவும் ஹெல்த்தியான டேஸ்டியான பாரம்பரிய உணவு இந்த பூண்டு குழம்பை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த குழம்புல நம்ம பூண்டு சேர்த்து செய்கிறதுனால இதில் ஒரு பெரிய ஹைலைட் ஒன்று இருக்குது. அதான் நம்ம எலும்பை ஸ்ட்ராங்காக வச்சுக்கோம்ல. பூண்டு வந்து கால்சியம் சத்து அதிகமாக நிறைஞ்சிருக்கு. ஆனால் இது யாருக்குமே தெரிய மாட்டுது. அதோட மட்டும் இல்லை, நம்ம மெடிக்கலுக்கு போகிறோம், கால்சியம் மாத்திரையாக வாங்கி நம்ம சாப்பிட்றோம். அதோட விட்டுறோமா? இல்லைங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் சொல்கிறோம், நீங்கள் வந்து இந்த கால்சியம் மாத்திரை எடுத்துக்கோங்க, இது வந்து நல்லது. ஆனால் நம்ம யார்கிட்டையும் போய் இந்த பூண்டு குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், இந்த பூண்டு ரெசிபி நீங்கள் சேர்த்துக்கோங்க, அதிகமான கால்சியம் இருக்குன்னு யார்கிட்டயும் சொல்லியிருக்கோமா? இல்லைங்க, நம்ம சொல்கிறதே கிடையாதுங்க. இந்த பிஸி ஷெட்யூலில் போயிட்டுருக்க இந்த லைஃப்பில் நம்ம எப்படி அதனால் போய் சொல்லுவோம்?